மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
கரும சண்டாலா என்னோட கேமு இதெல்லாம், என்னோட கேமு என்ன புது வித கேமு? கரும உள்ள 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 ஆடுற ஆட்டத்தை பத்தியா மாட்டச்சு. எல்லாம் என் வீட்டு காரியம் சேர்ந்துக்கிட்டே இதுல கூத்து அடிக்கிறா பொம்பளை எல்லாம் அவளுக. ஒரு கேமு விளையாடுறாளுங்களாம்ல, கேமு ஒரு பல்லாங்குழி, ஒரு சொட்டாங்கல்லு, ஒரு பம்பர் கிம்பரம், கொக்கி கிக்குன்னு சொல்லுவாங்களே, அப்படி விளையாடலாம். இல்ல கிட்டி புள்ளு கிட்டி புள்ளு ஏதாவது விளையாடலாம். என்னமா காமு கீமுன்னு சொல்லிவிட்டு ஊரை நாஸ்தி பண்ணி இவ்வளவு வச்சு அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் பார்த்ததே பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நம்ம கண்ணுக்கு நல்லாவா இருக்கு? என்னமோ புதுசா புதுசா காமனுங்கிறாளுங்கல்ல, என்ன எதுனே பாப்போமே, நல்லா இருக்கும் போல. உன் மார்மா காரி சொன்னா நல்லா தான் இருக்கும். என்ன பண்றாளுங்கன்னு பாப்போம் இரு. ஐயா பிரசிடென்ட் ஐயா, நீங்க தான் பிடிச்சி ஸ்லோவா இருக்கீங்க. ரெண்டு சீட்டு எடுங்க நீங்க. ஐயா எடுத்துட்டீங்களா? அவன்கிட்ட கொடுத்துடாதீங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க. அட்ரா சக்க சக்க நானா முத பெரிய பத்தியெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு. அதிர்ஷ்டசாலிடி நீ நெட்டுக்குட்டி. உன் பேர் தான் நெட்டவள்ளி.
ஏன் பேரா? ஊருக்கு அது பேர் எவ்வளவு வரும், அவளை வச்சு நல்லா இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம்னு பார்த்தா நான் நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். வனரோசா, நீ ஏதாவது பிராட் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேணுக்கு முன்னே நீ சந்தோஷப்பட்டு சிரிக்கணுங்கிறக்கா என்னை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தப்பு தப்பு தப்பு. திரும்ப ஆளுக்கு குலுக்கி திரும்ப போடுங்க, பஸ்ல இருந்து போடுங்க, பஸ்ல இருந்து போடுங்க. பிராடுக்காரி பிராடுக்காரி வனரோசா.
ஆமா, இது ஜெயிச்சா ஒரு கோடி ரூபாய் கிடைக்கும் போது இதுல நாங்க ஊழல் பண்றாங்க. ஆளே மோர கடையை பத்தியா? ஒரு ஜாலிக்கு ஒரு பேர் வந்திருக்குன்னா விளையாடுவியா? சும்மா இருந்தா அழுக்கு புளிக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் மாத்த முடியாது. யாரா இருந்தாலும், தாயா இருந்தாலும், பிள்ளையா இருந்தாலும், ஃப்ரெண்டா இருந்தாலும், அப்பா இருந்தாலும், அதெல்லாம் போட்டிதான் போட்டிதான்.
ஐயோ, என்னோட சித்தி யார் பேர் வந்திருக்குன்னு தெரியலையே. ஐயோ, இந்த பக்கத்துல இருக்குது ரெண்டு பேர் பேரும் வந்து வராம இருந்தா சரித்தேன். அது காலோட சித்தி என் காலை கட்டுனா எனக்கு எது என்னத்துக்கு ஆகுறது?
என்ன கிண்டல் பண்றீங்களா? கிண்டலு காலை உடைச்சு கையில கொடுத்து போறேன் பாத்துக்க. இந்த நக்கல் எல்லாம் நம்மளுக்கு ஆகாதுதான். நம்மளுக்கு இதுக்கு வரவும் இல்ல ஒண்ணும் இல்ல. நான் போய் வேடிக்கை பார்க்க போறேன். ஜோடி நல்ல ஜோடி என்ன மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. லா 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 கூறு. நெட்டு காமிக்கவா பேரு? சோக்காயிடுவேன். உங்க லவ் புல் பொக்குசாமி முனியசாமி பேர் தான் வந்திருக்கு. பொக்கு தெரு முனியசாமி எங்க இருந்தாலும் வரவும்.
என்னடி சொல்ற? அத்தி அவர் பேரா? சரி, அந்த ஆளு பேரா?
அம்மா அம்மா எல்லாம் உங்க ஆளு பேர் தான். முனியசாமி முனியசாமி பேரே தான் வந்திருக்கு.
ஐயோ, அந்த குடியார பேரா? ஐயோ, அவனை கையிலே பிடிச்சு குடிச்சானா இழுத்துட்டு போக முடியாது. ஆ, அதை எங்கிட்ட நான் காலில் கட்டி இழுத்து கொண்டு போய் எங்கிட்டு சேர்க்கறது? எங்கிட்டு கிடக்குன்னு தெரியலையா அது.
சரி சரி சரி, புலம்புறதை விட்டுப்புட்டு உன் பார்ட்னரை போய் குடிக்கலாம். போட்டியில இருவரும் முன்னாடி வரவும். ஐயா பிரசிடண்ட் ஐயா, பாவம் நீங்க வேற நின்னுக்கிட்டே இருக்கியே, இதுக்கு மேல நின்னுக்கிட்டே இருந்தா உங்க பாட்டி தாங்காது. ஆ, ஆ, அது வேற. நீங்க ரெண்டு ரெண்டு சீட்டா ஒரு ஜோடி பத்து பத்து சீட்டு எடுத்து வச்சுட்டு, பத்து ஜோடி சீட்டை எடுத்து வச்சுட்டு நீங்க போய் அந்த குப்பாட்டா இருக்குல்ல, குப்பாட்டா திண்ணையில போய் ஓரமா அப்படி ஓட்டிக்கிட்டு போய் உட்காருங்க. போங்க போங்க.
தேடிய ராணி நீ என் காதல் தேவதையே.
வள்ளி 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 என வந்தால் இந்த முனிய சாமிதான். தெரியும் நட்டு, என் மேல உனக்கு ஆசை இருக்குன்னு தெரியும். பாத்தியா, நீனே என் கூட கால் கட்டு போட்டுக்கிட்ட.
ஐயோ, என் நிலைமை இப்படி ஆயி போச்சே. இந்த மனரோசா புதுசா பண்றேன் புதுசா பண்றேன்னு ஏதோ பிளான் பண்ணி எருமக்கடை பண்ணி புரிச்சேன். இவன் கூட ஜோடி சேர்த்து விட்டு புரிச்சேன். இவனோட ஒரு ஸ்டெப்பே எடுத்து வைக்க முடியாது. எப்படி இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னருக்கு எப்படி நம்ம வந்து கூட்டிக்கிட்டு போறது? திரும்ப பல்ல பாரு, சை, பல்ல அத்தனையும் தெரியுது. வாய முடியா.
ஆ, வள்ளி, அதான் நான் இருக்கல்ல, வா போவோம்.
டேய் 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 யோ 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 யோ, லைன் இங்கிட்டு இருக்கியா? நீ ஏன் அங்கிட்டு இழுத்துக்கிட்டு போற? டேய் டேய் டேய், நில்லுடா.
வள்ளி, நான் படத்துல பார்த்திருக்கேன். ஊரை விட்டு வர்றவங்க எல்லாம் இங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷன் சக்கட்டு தான் போவாங்க. அங்கிட்டு தானே நம்மளும் போகணும்.
யோ முனி, இங்க பாரியா, ஓட சொன்னது ஓடி போக சொல்லல, ஓட்ட பந்தயத்துல ஓட சொன்னாங்க. அங்கிட்டு திரும்பி பாரியா, அந்த லைன் இருக்கு பாரு, கோடு. அந்த கோயில் வாசப்படியா ஓடணும். ஓடணும்னு வையே பரிசு கொடுப்பாங்கய்யா, பரிசு.
அப்போ அப்போ நிஜமாலே என் மேல உனக்கு ஆசை இல்லையா?
டேய் குடிக்கார கபோதி, வாடா வாடா, இழுக்கிறல்ல, வந்து தொலைறானா, இழுத்தன்னா பத்தியா சாயிரத. ஏய் கையேடுடா. சரிடா சரிடா, புடிச்சுக்கடா புடிச்சுக்கடா, கையை போட்டுக்க, தோல்ல போட்டுக்க, வா வாயா. நிக்கிறான் பாரு ஒரே இடத்துல, அசைய மாட்டேங்கிறானே. டேய் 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 டேய், ஏன்டா அங்கிட்டு சாயிர, ஏன் அங்கிட்டு சாயிர? ஸ்டடியாவே நிக்க முடியாதா? ஸ்டடி நேரம் நில்லு, நேரம் நில்லு, நிமித்து விட்டு போறேன் பாத்துக்கு அப்புறம். வா, இங்கிட்டு வந்து சாயிடா, இங்கிட்டு வா. ஒண்ணும் முடியாது. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தானா இங்கனே வச்சு குடும்பம் வேற நடத்தி போடுவான் போலயே, அசைய மாட்டேங்கிறானே. இவனோடவே காலை கட்டிக்கிட்டே நிக்க முடியாதே. இவனை என்ன சொன்னா இது பண்றது? ஆஹ் என்ன சொன்னா ஒடியாருவேன். ஐயோ முனி முனி, நம்ம ரெண்டு பேரும் அப்படி காலை கட்டிக்கிட்டு இருக்கிற சந்தேகப்பட்டு உன் பொண்டாட்டி உன் காலை வெட்ட வராயா, வெட்ட வரா. ஒடியாயா அந்த பக்கம் அங்கிட்டு போனதை கரெக்டா அவுக்க முடியும். ஒடியாயா.
ஐயோ, என் பொண்டாட்டி, ஓடு ஓடு வள்ளி, ஓடு ஓடு.
டண்டனக்கா டனக்கா டண்டனக்கா டனக்கா டண்டா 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 டண்டனக்கா நக்கு நக்கட டண்டனக்கட நக்கு நக்கட டண்டனக்கட டனக்கா டண்டகா டனக்கா.
Nettavali Nettavali அன்கோ Nettavali partner அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். ஓடியாங்க ஓடியாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, வெற்றியாளர்கள் இங்கிட்டு வாங்க. ஏய், ஆடாதடி, ஆடாத, ஈர்ப்படுவது உடைஞ்சிருவது. ரொம்ப ரொம்ப ஓவரா ஆடுற. வந்தது நாலு அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு. ஆமா, அங்கே எங்க உங்க பார்ட்னர் நீங்க என்ன குசு குசு குசுன்னு அங்கேயே பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அப்படி என்ன பேசுனீங்க? அந்த ஆள் என்னன்னா உன் காலோட கால் கட்டியிருந்தா அதுவே போதும், அவுத்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே நிக்கிறாப்ல. நீ அசையாம நிக்கிற. யாராவது முன்னாடி வந்தாங்கன்னா அதை விட முன்னாடி வந்து அவங்க முத பரிசு. நீ ரொம்ப ஆடாம ஓரமா போய் நில்லு போ.
சரி சரிடி, சரி அடுத்த சீட்டு யாருன்னு பாரு.
ஐயா ஐயா ஐயா, என் மகன் பார்த்தானா பெட்டி பாட்டுறானே. வந்துட்டு போறாடா, நாலு பேரும் சாலியா இருந்துட்டு போறான்னு நம்பி கூட்டிட்டு வந்தேன். அடுத்த புருஷனோட கையை போட்டு காலை போட்டு இதுல நல்லாவா இருக்கு? என்ன விளையாட்டுக்காரமா வெள்ளத்தாயி உன் மருமக பண்ற விளையாட்டு என்ன விளையாட்டு இது? சா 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 சா, அசிங்கப்படுத்துறாங்க அசிங்கப்படுத்துறாங்க. அடுத்த லிஸ்ட்ல பேர் வந்திருக்கிறது பத்தக்கா. பத்தக்கா. அடுத்த அடுத்த குடி, அடுத்த யாருன்னு பாப்போம். ஆ, அத்தடி, ஐயோ அம்மா, எத்தி சுருளி ராஜனா. ஐயோ யோ சுருளி.
ஏய் அப்படி போடு போடு போடு, அடிச்சு போடு தன்னால, திருப்பி போடு, ஓடு ஓடு வனரோசா ஓடு. இப்ப நம்ம தான் சீனே இருக்கு. அக்கா பத்தக்கா பத்தக்கா தத்தக்கா பத்தக்கா தான் ஓடியாந்துடணும் சரியா? அதெல்லாம் சும்மா அதுதான் எப்படி டச்சிங் டச்சிங்ல தானே இருக்கும். என்ன வனரோசா சூப்பர் ஜோடியில.
அ, அ, அது இது ம், சுருளி பேரெல்லாம் யார் எழுதி போட்டது? வேற தானே சொன்னா. அம், அ, அது அ, முன்னாடி விளையாட முடியாது. இதுல ஏதோ கோளாறுபடி இருக்குது, கோளாறுபடி இருக்குது. அதெல்லாம் எப்படி?
எப்படி எப்படி எங்களுக்கு இருந்தா புருஷன் புள்ள இல்ல, யார் வேணாலும் எப்படி வேணாலும் நட்பு இல்ல ஃப்ரெண்ட் இல்ல அப்படி இப்படி டைலாக்லாம் அடிச்சு விட்டேன். இப்ப புருஷன் பேர் வந்தோம்னா இது ஆகுதோ? அதெல்லாம் முடியாது முடியாது. ரூல்ஸ்லாம் ஒண்ணுதான், எல்லாருக்கும் அது ஒண்ணுதான், பொதுவுதான். அதெல்லாம் விளையாண்டே ஆகணும் கண்டிப்பா.
ம், சரி சரி, கத்தி தொலையாத கத்தி தொலையாத, விளையாட்டு தானே. ஆம், விளையாட்டு தான், அதுவும் பத்தக்கா தானே. ம், சரி. ஐயோ சுருளி வாயா, ஆளு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எப்படா யார் கூடவாவது வருமானம் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரியே நிக்கிறாரு ரத்திலா மூஞ்சிய. மா அக்கா போக்கா, போய் அந்த கோட்ல நில்லுக்கா நீயும். ஒன் டூ த்ரீ, வாங்க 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 வாங்க, ரெண்டு பேரும் ஓடியாங்க. அக்கா வாக்கா. ஐயோ அக்கா வாக்கா, நேரம் ஆகுதுக்கா, வாக்கா. எக்கா சும்மா விளையாட்டு தானே, ஏன் நின்னுட்டே இருக்க செவனேன்னு? ஐயையையையையே, அசையுது இல்லையே. ஐயோ கட்டி போட்ட யானை மாதிரி வாக்கா. எக்கா ஆட எரும மாடு மேல மழை பெஞ்சது மாதிரி ரெண்டு நிக்குதுங்க. இது ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்குது, அவர் ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு நிக்கிறாரு. என்ன இதுல வெக்கம்? அட வந்து தொலைங்க ரெண்டு பேரும்.
ஆஹா, என்ன இது? அங்கே என்ன நடக்குதோ? என்னது நடக்கிற மாதிரி தெரியலையே. இருடி வனரோசா, அங்க என்ன நடக்குதுன்னு போய் நான் போய் நடந்து பார்த்துட்டு வரேன். எக்கா எக்கோ என்னக்கா அங்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்கிறேன்? எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல போட்டியை பாக்குறதுக்கு. ஐயோ பாவக்கா, சுருளி வேற ஒத்த கால தூக்கு நொடிக்க நிக்கிறாருக்கா, கஷ்டப்பட பாரு பாரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஏக்கா வாக்கா.
ஐயோ யாங்கடி அப்படி கூத்து அடிக்கிறவளுக்கு கர்ம சண்டால. ஐயோ வெக்க வெக்கமால எனக்கு வந்து தொலைங்குது.
மாமா என்ன மாமா அவளே சேர்றாளுங்க, அவளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லாம நீங்களும் சிரிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க. போங்க மாமா. ஐயோ தம்பி, தம்பி நீங்க எதுவும் கோச்சுக்கிட்டுக்கிறாதீங்க தம்பி. இவளை அடிக்கிற கூத்துகளை பத்தியலா? போங்க அப்படி எங்கிட்ட முதல்ல. சும்மா செவனேன்னு இருக்கவங்க பேரெல்லாம் எழுதி போட்டுக்கிட்டு பாடுபடுத்துறாளுகளை போட்டிக்கிட்டுன்னு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மதினி, வாங்க மதினி நீங்க. அதுதான் போட்டின்னு கட்டி விட்டு பிடிச்சிக்கல, நடங்க மதினி வாங்க.
எக்கோ அது சுருளியே ஒண்ணுமில்ல, வாங்க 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 மைனி மைனி உங்க குழந்தை பிள்ளைய கூப்பிடுறாப்புல. அப்புறம் என்ன அங்கிட்டே நின்று பாத்துக்கிட்டு இருக்கவன். எக்க வாக்கா, அந்த கோட்ல தான் மாமியா நிக்குது நினைச்சுக்க, ஓடி போய் நறுக்கட்டின அப்படி நினைச்சுக்கிட்டு வாக்கா. சிங்கம் ஒன்று சிங்கம் ஒன்று போறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் பிறந்துருச்சு. லாலா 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 லாலா. ஆ அப்படிதான் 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 கோ.
என்ன செல்லம்மா, நீனும் உங்க குழந்தைனும் கலக்கி முடியல. சூப்பர் செல்லம்மா சூப்பர், என்ன ஒரு வேகம்.
ஐயோ சும்மா இருங்க மாமா, அவளுக்கு தான் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காளுங்கன்னா நீங்களுமா போங்க அங்கிட்டு.
பத்தக்கா சுருளி ஒன்றரை நிமிஷத்துல வந்து கலக்கு கலக்குன்னு சூப்பரா கலக்கி எடுத்து முடிய. சூப்பரோ சூப்பர்.
நானும் தான் எம்புட்டா பொண்ணு கேட்டேனே, இந்த பாத்தக்குட்டி மாதிரி பொறுமைசாலி மருமகளா வந்திருந்தா எப்படி நல்லா இருந்திருக்கும். நான் தான் அவசரப்பட்டு போய் கவுந்து போட்டேனே. வெளுத்த எப்படி சொல்ற? இப்ப உள்ளவங்களுக்கு மத்தியில உன் மருமக வளரசா எம்புட்டா தேவலை. படக்கு தடக்குற புள்ள பேசினாலும் உன்னை ஒரு இடத்துல விட்டு கொடுக்க மாட்டான்ல. உன் மேல அம்புட்டு பாசம் உன் மருமகளுக்கு, நீ அப்படி சொல்லலாமா? ஊருக்குள்ள மேய்ச்சிக்கிற மாதிரி தான் நடந்துக்கிறவா. வீட்டுக்குள்ள நான் படுற பாடு இருக்குது யாருக்கு தெரியும்? ஆடி பாடி மாட்டச்சு. அடுத்த சீட்டு. ஐயோ புள்ள அழுகுதே. கிழவி கிழவி புள்ள அழுகுது கிழவி. அந்த குப்பத்தை விட்டு திண்ணையில படுத்து கிடக்குது. ஓடு கிழவி. அத்தை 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 போங்க அத்தை போங்க. அங்க இருந்து பார்க்கலாம், நல்லா படுத்துட்டே தெரியும். ஏதோ கண்ணாடி கிண்ணாடி போட்டிருக்கீல்ல, தொடச்சுட்டு பாருங்க போங்க. ஆ ஆ ஆ முடியாது முடியாது போ. வீட்டுக்குள்ளதான் பாத்துக்கிறோம்னா வந்து புள்ளக்காரி புள்ளைய போய் தூக்காம நீ போ நீ போ என்னைய விரட்டி விடுற. நான் விளையாட்டு போட்டியை பார்க்க வேணாம். அடுத்த பேர் என் பேர் இரு வரும்ல, நீ போமடி. ம் கிழவி இரு உன்னை வச்சுக்கிறேன். வேணா பாவம் வயசு பிள்ளை போட்டி இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுவா, அவன் நின்று பார்த்துட்டு போறான். நம்ம போவோம். ஏ நெட்டு நெட்டு விளையாட்டு போட்டி பாத்துக்க, புள்ள அழுகுது, நான் போறேன், நீ பாத்துக்கிடியோ.
ஆ அடுத்த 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 சீட்டு படிங்க. யாரு? விஜய். ஆ அடுத்து மீனாவா? ஐயோ மீனா மீனா. ஐயோ நம்ம வந்து நடத்தும் போது அந்த பக்கீஸ் ரெண்டு பேரும் வரணும். ஆத்தடி ஆத்தடி, நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம கோர்த்து விட்ட மாதிரி ஆகி போயிருமே. ஐயோ என்ன பண்றது? கேம் ஓவர் முடிஞ்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். கேம் ஓவர் முடிஞ்சிச்சு. எல்லாரும் போங்க போங்க போங்க, அவ்வளவுதான்.
அது முடியே, நீங்க மட்டும் பரிசு அள்ளிட்டு போயிடலாம்னு பார்த்துட்டு கலந்துக்கிட்டீங்களா? அதெல்லாம் முடியாது முடியாது. எம்மா எல்லாருக்கும் வைக்கிறதா வைக்கணும். என்னடி மொட்டச்சி சொல்றது? உன் மருமக பத்தியா? யாரு? என் அக்கா மகன் தானே. என் அக்கா மகன் பேர் வந்தா விளையாடட்டுமே புள்ள.
ஏய் ஏய் டோரம் டாத்தா, உன் மண்டத்துல எதுவும் இருக்குதா இல்லையா? கம்மனு கடை, உனக்குலாம் எதுவும் தெரியாது புரியாது. உன் மருமகாரி வந்தான்னு வையி, விளையாட சொன்ன உன் மண்டையை பிச்சு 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 பஞ்சு பஞ்சா பிச்சு எரிஞ்சு விடுவா. பேசாம இரு. விளையாட்டு வேணா ஒண்ணு வேணான்னு இழுத்துட்டு போயிருவா. உனக்கு எதுவும் தெரியாது, வாய கம்மனு இரு.
அப்படின்னு என் மகன் ஒரு பரிசு வாங்கிட்டு மீனா ஒரு பரிசு வாங்கிட்டு போவா. ஏன் வேணாங்கிறாவ? அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். அவகிட்ட நான் சொல்லிக்கிறேன், என் வீட்டுக்காரிகிட்ட நான் பேசிக்கிறேன். நீ ஆரம்பி விளையாட.
என்ன நெட்டு என்னாச்சு, ஏன் இப்படி? சரி, விளையாட்டு தானே, என்ன சொல்ல போதும் ரோசா? எல்லாரும் தான் விளையாட்டுக்கு தான் மைனியோட காலை கட்டுறேன், அதுக்கு என்ன? விளையாட்டு தான், யாரும் ஒன்றும் தப்பா எதுவும் நினைக்க மாட்டாங்க. இருந்தாலும் வயசு பிள்ளைன்னு பாக்குறோம். சரி, ஆரம்பி வந்துருச்சு. அப்புறம் அவன் பேர் எழுதி போட்டு புட்டியா எல்லாம் தெரிஞ்சுதான் ரோசா ஆரம்பிச்சு விட்டுச்சு. சரிப்பா தம்பி விசய், வாடா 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 மீனா பாப்பா.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க என்ன ரொமான்ஸ் பாட்டா ஓடிக்கிட்டு இருக்குது? ரொமான்ஸ் பாட்டை போட்டு விட்டுக்கிட்டு இருக்கோம். ஆகலை முகரை பாரு, கொஞ்சமாவது கூச்சனா இருக்குதா? ரெண்டு ஈடு இழுச்சுக்கிட்டு நிக்குது கத்தியலா. வந்து தொலைங்க வாங்க. ஐயோ ஏன் அவசரம் புரியாம பக்கி நடத்துக்கிறது. மனோரச வரதுக்குள்ள இந்த கேமை முடிச்சு இது பண்ணணும். வாங்க, ஒன் டூ த்ரீ, ஓடியாங்க ஓடியாங்க, வேகமா வாங்க. அட்ரா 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 அட்ரா, டேங்கப்பா, ஒரே நிமிஷத்துல வந்து விட்டீங்களே. ஆ பெரிய ஆளுங்க தான் ரெண்டு பேரும் போங்க. ஐயோ சுருளி, என்னையா பாத்துக்கிட்டே இருக்கேன்? வந்து விளையாட்டு முடிஞ்சுல, போய் கார் கட்ட அவரியா, போய் சீக்கிரம் அவரியா. ஓ ஐயோ போச்சே, வனரோசாவே தப்பா நினைப்பான்னு பார்த்தா. ஐயோ வெடகாரி, ஐயோ வெடகாரிய விஸ்வரூபம் எடுத்து வந்துட்டாளுங்களே ரெண்டு பேரும்.
அம்மா இவளுக்கு பத்தியாமா, இவளுக்கு பண்ற வேலையை பத்தியா? என்ன காரியம் பண்ணிட்டு இருக்காளுக பாரு. உன் மைண்ட் இடிச்சுட்டு நிக்கிறான். என்ன பண்றது? விளையாட்டுங்கிற பேர்ல ஏதோ வினைய நம்ம வீட்டுக்கு இழுத்து விட பாக்குறாளுங்கம்மா. அத்தை, ஐயோ மாமா, அத்தை மீனா, சீ, அசிங்க பிடிச்சவளுக. ஏய் விசை, வீட்டுக்கு வரியா இல்லையாடா? வீட்டுக்கு வந்துக்க நீ.